Hi hello friends, welcome back to rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, எங்களோட பிஸ்னஸ்க்காண்டி நெக்ஸ்ட் ஒரு சின்ன ஒரு ஸ்டெப்பு ஒன்று எடுத்து வைக்க போகிறோம். அது என்ன அப்படின்றத நான் அப்படியே வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ப்ளீஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க vlog-அ கண்டினியூ பண்ணி பார்ப்போம்.
இப்போ நம்ம வந்து நம்ம சேனலுக்காண்டி, நம்ம சேனல்னால் மகிழினி கிட்ஸ் rithuvlogs ரெண்டுக்குமே சேர்ந்தது. அது என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணி ஃபோட்டோ ஷூட்டு எடுக்கிறதுக்காண்டி வந்து ஒரு ஸ்டூடியோ செட் செட்டப்பில் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். ஆனால் அது எந்த அளவுக்கு வரும்னு தெரியாது. ஏன்னா நம்ம ப்ரொஃபஷனலாக கிடையாது. ஏதோ நம்மளால் இந்த கொஞ்சம் கிளாரிட்டி காட்ட முடியுமா அப்படின்றதுக்காண்டி ட்ரை பண்ண போகிறோம். கேமராவில் இல்லை, நம்ம ஃபோன்லேயே தான் ஃபோட்டோ எடுக்க போகிறோம். சரி, அதுக்காண்டி ஒரு சில திங்ஸ்லாம் வாங்கியிருக்கோம்.
எங்களோட ஃபோனு வந்து ரொம்ப பெரிய ஐஃபோன் ஆப்பிள் அதெல்லாம் இல்லை.
விவோ ஃபோன் தான் வச்சுருக்கோம். அதில் தான் நம்ம ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறோம். எதுக்காண்டி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கானா, நம்ம வந்து மகிழினி கிட்ஸ் வேருக்கு வந்து maternity wear, நான் ஃபீடிங் மெட்டர்னிட்டி வியர்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கிளாரிட்டியான ஃபோட்டோ வந்து நம்மளால் காட்ட முடியல. ஏன்னா அந்த லைட்டிங் இஷ்யூ தான். அதனால தான் நம்ம காட்டவே முடியல. இல்லைன்னா ஒன்று வந்து சன்லைட்டில் போய் எடுக்கிறோம். சன்லைட்டில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருந்தாலும் எடுக்க முடியல, வெயில் கம்மியாக போச்சுன்னா எடுக்க முடியல.
அதனால சரி ஓகே ஒரு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட்டிங்கோ ஒரு ஸ்டாண்டு பெரிய அளவுக்குலாம் நாங்கள் இது வரைக்கும் வச்சதில்லை.
அப்போ ஒரே ஒரு ரிங் லைட் தான் வச்சுருக்கோம்.
ஒரே ஒரு ரிங் லைட்டு, அது கூட ஒரு செல்ஃபி ஸ்டிக்கான ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுருக்கோம், அவ்வளோதான். சரி நெக்ஸ்ட்டு இதெல்லாம் யோசிக்கல நம்ம அது பண்ணால் நல்லா இருக்குன்ற மாதிரி தோணுச்சு. நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிச்சும் கிட்டத்தட்ட வந்து டென் மந்த் ஆயிடுச்சு.
டென் மந்த் ஆயிடுச்சு.
ஒரு நல்ல ஒரு லெவலாக தான் போயிட்டுருக்கு. சரி இந்த ஸ்டேஜில் நம்மளும் வந்து கொஞ்சம் அப்கிரேட் பண்ணலாம் அப்படின்றனால தான் இந்த ஒரு இது ரெடி பண்ண போகிறோம்.
மெயினாக வந்து நம்ம பேஜுக்கு வந்து வெப்சைட் ரெடி பண்ண போகிறோம். அது வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
நிறைய என்கிட்ட கேட்டிருக்காங்க அவங்க, அதனால் டிஸ்கஸ் பண்ணி சரி வெப்சைட் ஓப்பன் பண்ணலான்னு ஒரு பிளானு.
அதனால் வந்து வெப்சைட் வந்து
அது கூடிய சீக்கிரத்தில் என்னன்றதை நான் அனௌன்ஸ் பண்ணுறோம். இப்போதைக்கு வந்து அதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து இந்த ஸ்டுடியோ செட்டப் வந்து பண்ண போகிறோம். அது எப்படி வரப்போகுதுன்னு தெரில. எங்கே ரெடி பண்ணுறோம் அப்படின்னா, இப்போதைக்கு நாங்கள் கீழே இருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே ஒரு வீடு இருக்குல்ல, நம்மளோட வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம்ல, இந்த வீட்டில் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம்.
இந்த இந்த வீடு இதை வந்து அப்படியே ஸ்டூடியோ ரூம் மட்டும் அப்படியே பர்மனெண்ட்டாக செட் பண்ணி வச்சுருவோம் அப்படின்றக்காண்டி ஒரு பிளான். இல்லாட்டி க்ரீன் மேட் போடலாம் அப்படி இப்படிலாம் நினச்சோம். க்ரீன் மேட் போட்டால் ஃபிக்ஸடாக இருக்கும். நம்ம வந்து பேக்ரவுண்டு தீமை வந்து அடிக்கடி சேஞ்ச் பண்ணணும். இதுலேயுமே வந்து ஒரு சில திங்ஸ் வாங்கணும்.
இது ஜஸ்ட் வந்து ஒரு ட்ரை
அதுக்காண்டி தான் வெயிட்டிங்கு. ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ட்ரையில் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம செட் பண்ணலாம். இல்லைன்னா வந்து ஸ்டூடியோவில் தான் போய் எடுத்தாகணும்.
போய் எடுக்கிற அளவுக்கு இன்னும் நம்மளும் பெரிய அளவுக்கு வரலை.
ஆமாம், இல்லை என்னோட கேட்லாக்குமே வந்து கிளாரிட்டியான ஃபோட்டோ வந்து கம்பல்சரி தேவை. அதனால் வந்து இந்த ஒரு செட் செட்டப் பண்ண போகிறோம். சரி வாங்க எப்படி பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்போம்.
இது ஆக்சுவலாக வந்து வீட்டுக்குள்ளே பீரோலாம் இருக்குது. அதுக்கு சென்டர் ஆஃப் பார்ட்டில் தான் நாங்கள் வைக்க போகிறோம்.
அதை நகட்டுறதா வேணாமா?
நகர்த்த வேண்டிய சூழ்நிலை வந்தால் நகர்த்திக்கலாம், இல்லாட்டி எப்படி இருக்கட்டும்.
இன்னொன்று இன்னொன்று யூடியூப் பிளாகர்லாம் வந்து எப்படி யூடியூப்பில் அவங்க ஸ்டூடியோலாம் எப்படி செட் பண்ணுறாங்க அப்படின்றலாம் சிலர் சிலர் போட்டிருப்பாங்க, சிலர் தெரியாது. செட்டப் வேணும் அப்படின்றதுக்காண்டி வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்றதுக்காண்டி பண்ண போகிறோம். இது ரெண்டு பர்பஸ், ரித்து பிளாக்ஸ்க்கும் மகிழினி கிட்ஸ் வேறு ரெண்டுக்குமே சேர்ந்தா அப்படி பண்ண போகிறோம். சரி வாங்க பார்ப்போம்.
சரி பார்ப்போம்.
தான் நம்ம பண்ண போகிற செட்டப் இந்த ரூம் தான். இந்த ரூமில் நம்மளோட பழைய இது இந்த ஒரே ஒரு ரிங் லைட் தான். இப்போ வாங்கியிருக்க பொருள் பார்த்தீங்கன்னா இது ஒரு லைட்டு, இது ஒரு ஸ்டாண்டாக, இது என்னமோ சொல்லுவாங்க இது இது ரெண்டு, இதுக்குள்ள ரெண்டு ஸ்டாண்ட் இருக்கு.
இங்கே என்னமோ ஜிகு ஜிகு லைட் வாங்கியிருக்காரு.
அப்புறம் வந்து இது ஒரு ஸ்டார் லைட்டு, இது வந்து ஃபிக்ஸடாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் அது இல்லாமல் வந்து உள்ள
அவ்வளோதான். இன்னும் என்ன இந்த மேட் இங்கே இருக்கு, துணி
ஆ அந்த துணி வாங்கியிருக்கோம். இந்த இந்த ஒரு எல்லோ கலர் ஸ்க்ரீன் ஒன்று வாங்கியிருக்கோம்.
ஸ்க்ரீன். ஆனால் இது ரொம்ப வெளிச்சம் சின்னதாக இருக்கே.
இல்லை, இந்த ஸ்க்ரீனை வந்து மாற்றிக்கலாம். இது வந்து ஒரு முந்நூறுரூவா ஸ்க்ரீன் தான் இருக்குது, அடிக்கடி மாற்றிக்கலாம்.
ம்
அது இல்லாமல் வந்து பல்ப்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் சரி அப்புறம் காட்டுவோம் எப்படின்றது.
கீழே இருந்துச்சு.
சரி, ஃபஸ்ட்டு செட்டப் பண்ணுவோம். இது வந்து கீழே வந்து மாப்பு போடணும், அதனால மாப்பு போட்டுட்டு தான் அடுத்த வேலை. ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து மீனா வந்து மேக்கப் போடாமல் வந்து செய்ய, நாளைக்கு வந்து மேக்கப் போட்டு வந்து வீடியோ எடுக்கும்.
நான் சர்க்கஸ் போறேன்.
நல்லா குட்டி விடு, டஸ்ட் இல்லாமல் குட்டி விடு. ஏன்னா அந்த மஞ்சள் கலர் ஸ்க்ரீன் வந்து கீழே வரையும் வரும்.
ம்
இது ஒரு ஸ்டாண்டு,
ம் சரி வா பாப்பா.
இது ஒரு ஸ்டாண்டு. இது வந்து எதுக்கு
ரிங் லைட் ஸ்டாண்டு,
இந்த ஸ்டாண்ட் எதுக்கு நீ ஆகணும்?
கொடை மாட்ட கொடையே வரல.
படம் வந்துருச்சு.
இது ஒரு ஸ்டாண்டு,
இது ரொம்ப ஹெவியாக இருக்கு இந்த ஸ்டாண்டு.
இந்த ஸ்டாண்டு
இது எவ்வளோ? அது எவ்வளோ?
இல்லை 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 மீனா, இது சைடு ஸ்டாண்டு,
ஸ்க்ரீனுக்கு
ஸ்க்ரீன் ஸ்டாண்டு தான்.
ரெண்டுமே ஸ்க்ரீன் ஸ்டாண்டு. ஐயோ,
இந்த இது மொத்த இதோட இதோட விலையெல்லாம் வந்து நம்ம வீடியோ வீடியோலே கீழே போடுவோம்.
ஏ உடச்சிடாதடி. ஐயா ம்
போயிட்டு வரேன்.
ஓகே, அப்போ கட்டாயம் பீரோ ஒன்று ஊற்றி ஆகணும்.
கண்டிப்பாக நாளைக்கு தான் பார்ப்போம்.
பீரோ நம்மளால நகர்த்த முடியாது.
நான் தூக்கிடுவேன்.
சும்மா அங்கே வச்சு பாரு. பாப்பா உடச்சிடாத,
பாப்பா, அது பாப்பாவோட வாங்கிக்க.
தள்ளி போ.
நகர்த்திச்சு, நகர்த்த முடியல, டைட்டாக இருக்கு.
கண்டிப்பாக நகர்த்தணும்.
ஸ்க்ரீனை கம்முன்னு இங்கிட்டு மாட்டிட வேண்டியதானே.
வீடியோவை நகட்டியாச்சு. வீடியோவை இங்கேருந்து இங்கே நகட்டியாச்சு. கண்டிப்பாக மாப்பு போட்டே ஆகணும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
அழகாங்கிரு, அழகாங்க இல்லாதனால தானே எல்லா பிரச்சனையும்.
அப்பா ஒன்று,
அழகாங்க இல்லாத
அப்பா ஒன்று.
அவங்க தருகிறவன் கால்
பொறு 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 மாட்டாத, பொறு பொறு, அவ்வளோ லென்த்துக்கு தேவைப்படாது.
அதை எடுறியே.
ஆமாம், நல்லாவே இல்லை, வேறு கலரே கிடைக்கலையா?
நான் இது நான் குத்துருத்துனே, இதுதான் எல்லாத்துக்கும்.
இல்லை இல்லை, ஸ்க்ரீனை போட வேணாம். ஸ்க்ரீன்லாம் இப்போ
இது என்னது?
ம் கொடை கொண்டு போய் மலையில் இடித்தாய் வா.
தள்ளி.
இது என்னது? இது கொடையா? இது கொடை வேணும்.
இது போட வீடியோ வீடியோ எடுக்கிறதுக்கு இது.
இது என்னது?
தள்ளிக்க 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 தள்ளிக்க.
தெரியுதா?
ம்.
சில்வர் இது
இது என்னது? கொடையா?
கொடை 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 விடு.
அந்த பிள்ளை மலையில எடுத்துட்டு போய் பிடிக்க போறாள்.
இது ஓன் கொடை கிடையாது, இது வீடியோ எடுக்கிற கொடை. ஏ அது விளையாடுற பொருள் இல்லை பாப்பா.
ஆமா. ம். இது ஒரு
இப்போ ஸ்டாண்டு வந்துச்சுன்னா ஸ்டாண்டு மேலே அது மாட்டணும்.
ஜிப்பு எனக்கு ஜிப்பு.
மாட்டி இப்படி வைக்கணும். இது வெயிட் இருக்காது, அதனால தான் அந்த ஸ்டாண்டில் மாட்டணும். ஸ்டாண்டு வந்து நம்மகிட்ட ஆல்ரெடி இருந்த ஸ்டாண்டு. இது வந்து ரிங் லைட் ஸ்டாண்டு பழைய இது.
அது என்ன அது பக்கத்தில்
இதுதான் கொடை,
கப்பல் குடையா?
கப்பல் கொடை இல்லை, இது வந்து சில்வர் கொடை. இந்த கொடை இந்த கொடையோட ரேட்டை சொல்கிறேன், ரொம்ப கொஞ்சம் கா நல்ல காஸ்ட்லியானது தான்.
ஏதோ மழை
எல்லாரும் ஒயிட் கூட தானே வச்சுருப்பாங்க.
ஒயிட்டு தான். லைட் இதில் ரிஃப்ளெக்ட் பண்ணி நமக்கு வெளியே வரும். இது இதுக்கு வச்சுக்கிறது.
உன் மக இப்பதான் கேட்டா மலைக்கு நீ வேலைக்கு
இங்க பாரு, இது இது தனியாக வாங்கியிருக்கோம். இது இது தனியாக, இது தனியாக. இதை வந்து இப்படி ஒரு இது இருக்கும், அதை வந்து இதில் மாட்டிக்கணும்.
இங்கே பார்லலே.
படிப்பு போகும். ஏ காதில் அடிக்காத, காது ஓட்ட போயிடும். ம்
இந்த ஹோல்டரை வந்து இதில் மாட்டிக்கணும்.
ஆக்சுவலாக மொத்தம் மூணு ஸ்டிக் வந்துச்சுங்க அந்த மேலே இருக்கிறது.
அது ரெண்டுலேயும் நம்ம மாட்டிட்டோம்.
அது எங்களுக்கு ரெண்டே வந்து எங்கள் வீடு எங்கள் வீடு வந்து போதுமான அளவுக்கு இருந்துச்சு.
ரெண்டே போதுமான, அதனால ரெண்டுலேயும் மாட்டியாச்சு.
மூணு மாட்டினோம் அப்படின்னா வீடு பத்தாது.
கீழே ஒரு ஜிப்பு இருக்கும், இந்த ஜிப்பை கழட்டிக்கணும்.
ம்
ஜிப்பை கழட்டிட்டு இதை இப்படி உள்ளே விட்டுக்கணும்.
ம் என் மா மக சொல்கிறா பாரு, மேலே ஃபேன் இருக்குப்பான்னு.
சரியா? இதை உள்ள விட்டுட்டு
பொறுத்தங்க பொறுத்தங்க பொறுத்தங்க.
இந்த இது இந்த லைட் வந்து இப்படி இப்படி தெரியும்.
ஆட்டமாக ஆடுது,
பொறுப்பை வந்து மாட்டணும்.
தப்பாக மாட்டியிருக்க. பவித்ரா சொன்ன மாதிரி மேலே ஒரு
ஆக்சுவலாக இதுக்கு ப்ரொஃபஷனல் பல்பு தான் வாங்கணும். நம்ம இப்போதைக்கு இந்த பல்பு தான் போடுறோம்.
டூப்ளிகேட் பல்ப் வாங்கியிருக்கா. அப்படி
ம் புரியும், நான் பற்ற வைக்கிறேன்.
ஐயோ மாமா பத்தாது.
பற்ற வச்சுட்டியே பரட்டை. எங்க தள்ளுறி
அந்த பல்ப் வாங்குவீங்களா? ரேட்டுச்சா?
எங்க? ஓ ஆ
ம் இன்னும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இருந்தது.
மகிழினி ஓனர்.
சரி, எப்படி இருக்குன்றத செக் பண்ணி பார்ப்போம். அந்த ரிங் லைட்டா?
நான் ஆக்சுவலாக இங்கே தான் நிற்கணும். அப்போ
ஆமாம், நீ முன்னாடி வைக்கணும். அது ஷார்ட்ஸுக்கு வரும்போது கரெக்டாக வந்துடும். நான் போடு பவித்ரா அந்த லைட்டை.
ஆன் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு மெயின் லைட்டை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த சுவிட்சை போடு, கீழே சுவிட்சை போடு.
வாவ்,
செமையா இருக்கு.
இப்போ இப்படி ஓடும், சரியா?
ம் அப்பா பார்த்து
நீங்களே இப்போ போடுங்க.
அந்த லைட்டை போடு புதுசா.
ஈ மகிழ்ச்சி தான் பிரைட்டா தெரியுது.
போட்டாங்கம்மா,
போட்டியா?
போட்டேன்.
இப்படி இருக்கும்.
இங்க பாரு, இது சிரிக்கிறது பாரு.
ஒரு ஃபோட்டோவாக எடுத்து காட்டுவோம் எப்படி இருக்குன்னு. இந்த ஸ்க்ரீன் போட்டால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ரிங் லைட் போடாமல் இருக்குது, சரியா? இதை புடி, இதை புடி, இதை புடி, கிழிச்சிடாத.
ஏய், இந்த பல்புக்கு என்னோட செல்லு வெளிச்சமே கம்மியாயிருச்சு.
ஓகே,
ஸ்டுடியோ செட்டப் வந்து பண்ணியாச்சுங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு எக்யூப்மெண்ட் வச்சு தான் பண்ணியிருக்கோம். இது எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னுமே வந்து சில ஐட்டம்ஸ் வந்து வாங்கணும், இந்த குட்டி குட்டி பிளான்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது நிறைய பேர் ஆன்லைன்ல பாருங்க, மீஷோல பாருங்கலாம் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா அதுலயும் பாக்குறேன். ஆஹ் இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இன்னொன்னு நான் இது ஒரு
இன்னமும் இன்னமும் ஸ்க்ரீனை இன்னமும் அந்த ஸ்க்ரீனை வந்து கொஞ்சம் சுருக்கம் இருக்குது, அதை சுருக்கத்தை கொஞ்சம் இது பண்ணணும். இன்னும் இன்னொரு கலர் லைட் இருக்கும், கலர் கலர் லைட்டு. நம்ம தீமையே அந்த ஸ்க்ரீனோட இதையே வந்து மாத்திர மாட்டெல்லாம் இருக்கும். அந்த லைட் ஒன்று வாங்கணும். இப்போதைக்கு போதும் எனக்கு தெரிஞ்சு.
உண்மையா சூப்பரா இருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ணல. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கு இதை ரெடி பண்ண.
என்னென்னன்றது ஓவராலாக காட்டுறோம் சும்மா அப்படின்னு. இதுதான் நம்மளோட செட்டப்பு. இந்த ஒரு லைட்டு, இந்த ஒரு லைட்டு, அந்த ஒரு லைட்டு, மேலே ஒரு லைட்டு, அவ்வளோதான்.
அப்புறம் இந்த ஸ்டார், இந்த ஸ்டார் ஆக்சுவலா ஒயிட்ல வாங்கி நல்லா இருக்குமோன்னு எனக்கு தோணுது.
ஸ்டார்.
இதுவும் பீச் கலர், இதுவும் பீச் கலருங்கில கொஞ்சம்
நம்ம இந்த ஸ்க்ரீனை மாற்றுவோம். இப்போதைக்கு ஓட்டுவோம், ஸ்க்ரீனை மாற்றுவோம் அப்புறம்.
க்ரீன் ஜஸ்ட் எவ்வளோ, முந்நூறு ரூபாயா?
ம், த்ரீ ஹண்ட்ரட்.
த்ரீ ஹண்ட்ரட் தான்.
சரி வாங்க போகலாம், பாய் சொல்லிடு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பா யாரோ ஒரு சில பேருக்கு வந்து ஏதாவது ஸ்டுடியோ செட்டப் பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணவங்களுக்காக கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye bye சொல்லுங்க.